என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும்.
ம்.
அல்லது திருச்செந்தூர் போய் திருச்செந்தூரில் ஒரு நாள் ஸ்டே பண்ணி புதன்கிழமை நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிடணும். இப்போ வியாழக்கிழமை தரிசனம் பண்ணணும், கடலில் குளிக்கணும், நாழி கிணத்துல குளிக்கணும். முதல்ல நாழி கிணத்துல குளிச்சுட்டு தான் கடலில் குளிக்கணும். எல்லாம் ரிவர்ஸில் பண்ணுவாங்க.
ம். ம்.
க கடலில் குளிச்சுட்டு நாழி கிணத்துல குளிக்கிறவங்க. ஏன் வந்து கடலில் குளிக்கணும் அப்படின்னா, கடல் நீர் வந்து உப்பு தண்ணி, உப்புக்கு தான் நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
கடன் வாங்கிட்டோம்னா நாமளே ஒரு நெகட்டிவிட்டியான நபராக மாறிடுவோம், நாமளே நெகட்டிவாக பேசுவோம். நிறைய நெகட்டிவ் சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால தான் உப்பு நீர் போட்டு குளி, உப்பு வந்து நம்ம கல்லுப்பு நீராவது போட்டு குளிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கடகர சதுர்த்தின்னு வரும்.
ம்.
அந்த நாளில் போய் விநாயகரை வழிபட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கடன் பிரச்சனை தீரும். அப்புறம் தோரண கணபதினு இருக்கும்.
ம்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில்